உங்களுக்கு எல்லாம் Thames நதி தெரியுமா? எங்க இருக்கு Thames நதி? Thames நதி இங்கிலாந்துல லண்டன்ல ஓடக்கூடிய உலகத்துல வரலாற்றுல ரொம்ப பாராட்டப்பட்ட ஷேக்ஸ்பியர்ல இருந்து பல அறிஞர்கள் எழுதின ஒரு நதி வந்து Thames நதி. அந்த Thames நதிக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்தது. 100ல 150 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேரு. என்ன பேருனா கிரேட் ஸ்டிங்க் அப்படின்னு பேர். ஆங்கிலத்துல கிரேட் ஸ்டிங்க்னா என்னன்னா உலகத்திலேயே மோசமான துர்நாற்றம் உடையது அப்படின்னு Thames நதியை எழுதியிருப்பாங்க. 1858கள்ல நீங்க இப்ப சொன்னீங்களே, ஓடம் போகும் ஆறு வந்து குப்பை போகும் ஆறாயிடுச்சு, நாற்றமுடைய ஆறாயிடுச்சு, அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னவன் அந்த அந்த அதே துர்நாற்றத்தை உடைய நதியாகத்தான் Thames நதி இருந்துச்சு. என்ன நடந்தது தெரியுமா? 1858கள்ல இருந்து 20 வருடம் அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளும் கல்லூரிகளும் தொழிற்சங்கங்களும் அத்தனை தம் நதியை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்த இங்கிலாந்து மக்கள் மீட்டெடுத்து இன்றைக்கு Thamesஐ அள்ளி கொடுக்கக்கூடிய தண்ணீராக மாற்றிவிட்டார்கள். பின்னால் நாம் ஏன் இந்த ஓடம் போகும் ஆறை மீட்டெடுக்க முடியாது?